சுசித்ராவால் சோசியல் மீடியாவில் வெடித்த சர்ச்சை. விஜய் vs தனுஷ் ரசிகர்கள் சண்டை எல்லை மீறுதே. ஆர்ஜே மற்றும் பாடகியாக இருந்த suchitra BiggBoss நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக கலந்து கொண்டார். தொடர்ந்து அவர் அளித்து வரும் பேட்டிகள் சோசியல் மீடியாவில் பெரும் பிரளயத்தை உண்டாக்கி வருகிறது. Suchi லீக்ஸ் பிராங்க் போல suchitra தற்போதும் பிரபலங்களை வைத்து பிராங்க் செய்து வருகிறாரா என்கிற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து பல cinema பிரபலங்கள் குறித்து அவதூறு கருத்துக்களை suchitra அடுக்கி வரும் நிலையில் அவரை ஸ்டாப் பண்ண cinema துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் suchitra தனுஷ் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசியதை விஜய் ரசிகர்கள் ஷேர் செய்து சண்டையை ஆரம்பித்த நிலையில் தற்போது விஜய் மற்றும் த்ரிஷா குறித்து suchitra பேசியதை வைத்து தனுஷ் ரசிகர்கள் நடிகர் விஜயை கேவலப்படுத்தி வருகின்றனர். cinema நடிகர்களை தங்கள் ரோல் மாடல்களாகவே பல இளைஞர்கள் கருதி அவர்களைப் போலவே ஆக துடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் tamilcinema பிரபலங்களே பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் பிரபலங்களை மிஞ்சும் அளவிற்கு போதை பார்ட்டி, பலருடன் உடலுறவு, ஓரினச் சேர்க்கை, ட்ரூத் ஆர் டேர் என எல்லை மீறி போவதாக suchitra புதுசு புதுசாக உருட்டத் தொடங்கியுள்ளார். தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், கார்த்திக் குமார் பற்றி பேசிய suchitra அடுத்து கமல்ஹாசன், விஜய், த்ரிஷா, வெங்கட் பிரபு, சிம்பு, யுவன் சங்கர் ராஜா, சங்கீதா, கிரிஷ், அனிருத் மற்றும் ஆண்ட்ரியா என ஒரு பெரிய லிஸ்டே போட்டுள்ளது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் குடும்பம் பற்றி பாடகி suchitra பேசிய நிலையில் தனுஷ் மற்றும் கார்த்திக் குமார் இருவரும் தனி அறையில் என்ன பண்ணார்கள் என்றும் தனது கணவர் கார்த்திக் குமார் ஒரு கே என்றும் suchitra பேசியதை வைத்து நடிகர் தனுஷை விஜய் ரசிகர்கள் ட்ரோல் செய்ய ஆரம்பித்தனர். நடிகர் தனுஷ் குறித்து படுமோசமான பல்வேறு போஸ்டுகளை விஜய் ரசிகர்கள் தொடர்ந்து போட்டு வந்த நிலையில் கடுப்பான தனுஷ் ரசிகர்கள் தற்போது விஜயை பற்றி suchitra பேசியதை வைத்து நடிகர் விஜயை அசிங்கப்படுத்தும் விதமாக ட்விட்டர் சண்டையை ஆரம்பித்துள்ளனர். பாடகி suchitra நடிகர்கள் குறித்து மோசமாக பேசி வரும் நிலையில் அவரிடம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்றும், இருந்திருந்தால் அவர் பேசுவதற்கு பதில் அதை வெளியிட்டிருப்பார் என்றும், தனக்கு தோன்றியதையெல்லாம் என்ன மனநிலையில் suchitra பேசுகிறாரே என்று தெரியவில்லை. இதை வைத்துக்கொண்டு விஜய் ரசிகர்கள் மற்றும் தனுஷ் ரசிகர்கள் சண்டை போடுவது சம்பந்தப்பட்ட நடிகர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் தான் ரொம்பவே பாதிக்கும் என கூறுகின்றனர். tamilcinema பிரபலங்கள் குறித்து suchitra தொடர்ந்து பேசி வருவதற்கு ஏதாவது ஒரு வலுவான உள்நோக்கம் இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.